கழிவுநீர் கால்வாய்கள் இல்லாமல் பொதுவெளியில் சாக்கடை கழிவுகள் செல்வதால் மக்கள் அவதி. மக்கள் நீதி மய்யத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 65வது வார்டு தியாகி சிவராம் நகர் பகுதியில் சிங்காநல்லூர் தொகுதி மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் ஆய்வு செய்து பொதுமக்களை சந்தித்து அவர்களின் வேண்டுகோள்படி இன்று காலை கோவை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி அவர்களிடம் மக்கள் நீதி மய்ய மாநகர செயலாளர் டாக்டர் ஏ. சவுந்தரராஜன், மாவட்ட துணை செயலாளர் கே. மயில் கணேஷ் உடன் இணைந்து மனு அளித்தார். அந்த மனுவில், பல ஆண்டுகளாக நகரின் மையப்பகுதியில் பொதுமக்கள் அதிகம் குடியிருப்பு பகுதிகளில் சுகாதார கேடு விளைவிக்கும் விதமாக கழிவுநீர் கால்வாய்கள் இல்லாமல் பொதுவெளியில் சாக்கடை கழிவுகள் செல்வதால் மழைக்காலங்களில் வீடுகளுக்குள் கழிவுநீர் செல்வதால் மிகப்பெரும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. ஆகையால் மக்கள் மிகுந்த வேதனைப்படுகின்றனர். இதனை துரித முறையில் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் மைய நிர்வாகிகள் J. Jaiganesh, S. Manimozhi, T. K. Tajuddin, Krishnamurthy, J. Jiju, மோகன் ஆகியோர் உடனிருந்தனர். முன்னதாக இந்த பிரச்சினை குறித்து கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் மேயரிடம் மனு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.